அருணகிரி சுவாமிகள் இந்த முதலை கொடுத்தோனே பாட ஆரம்பிச்சார் பாருங்க. முதலை கொடுத்து தொழில் நடத்துன்னா நம்மளால முடியாதா என்ன, முடிச்சு காட்ட மாட்டோம், அதுக்காக தானே காத்திருக்கோம். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் முக்கட்பர மர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண பத்து தலை தத்தை கொனைதொடு ஒற்றைகிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கு ரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்தப்பரிபுர நித்தப்பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப்பைரவர் தொக்குத்தொகு தொக்குத்தொகு தொகு சித்திரப்பௌரிக்கு திரிகடக எனவோத கொத்துப்பறை கொட்டக்கிழமிசை குக்கு குகு குக்கு குகு குத்திப்புதை புக்குப்பிடி என முதுக்கூகை கொட்புற்றல நட்பற்ற உணரை வெட்டிப்பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப்போறவள பெருமாளேன்னு கங்கை பாய்வதை போல பாய்ந்தார். பாடி முடிச்சுட்டு பாருங்க, இந்த தவத்தை செஞ்சு பழகிட்டோன்னு வைங்க, மனசு வேற இதுலையும் போகாது. மறுபடியும் நிட்டையில கூடிட்டார். முத ஒரு பாட்டு பாடினார், மறுபடியும் நிஷ்டானுபூதி தான். நிட்டையில நிட்டைனா அந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஒன்றிலே நிலைநிறுத்துவது, அதுதான் நிட்டை. தூங்குறதுன்னு சொல்லுவாங்க சித்தர்கள்.